நண்பர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான உற்சாகமான காலை வணக்கம். நம்முடைய இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். நம்முடைய நிறுவனம் 4ஆம் ஆண்டு துவக்க நாளை இன்னைக்கு அடியெடுத்து வச்சிருக்கு. வேலுச்சாமி சார் நம்முடைய குரூப்ல அழகான ஒரு பதிவை, உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கீங்க. அனைத்து தடைக்கற்களையும் உடைத்தெறிந்து மிகப்பெரிய வெற்றி படைக்கும் நம் நிறுவனம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much sir. நிறுவனத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் பற்றும் உங்களுடைய வரிகளிலும் வார்த்தைகளிலும் வெளிப்படுது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்முடைய நண்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய கொஸ்டின் என்ன அப்படின்னு சொன்னால், பே அவுட் சிஸ்டம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது. நம்முடைய நிறுவனம் சொன்னதை செயலும் ஒரே மாதிரி இருக்கிறனால தான் இவ்வளோ மக்களையும் தாண்டி கிட்டத்தட்ட 66 லட்சம் மக்கள் இருந்து இப்போ 70 லட்சம் மக்களை தாண்டி நம்ம நிறுவனம் சென்று கொண்டிருக்கிறது. இப்போவும் மெம்பர்ஸ் வந்து க்ரௌன் ஆகிட்டு தான் இருக்காங்க. ஸோ எத்தனை நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்திருந்தாலும் அடுத்தடுத்து நம் நிறுவனம் சென்று கொண்டிருப்பதற்கு ஒரே காரணம் நம் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நிறுவனம் எப்பொழுதுமே கண்டிப்பாக காப்பாற்றும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஸோ ஏன் இந்த பேமெண்ட் சிஸ்டத்துக்கான லேட்டு, ஏன் அடுத்தடுத்த பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னால், பல சில சட்ட சிக்கல்கள்னாலையும் சில பேர்களுடைய ஒரு வன்மத்தின் காரணமாகவும் நமக்கு சில சில தடைகள் ஏற்படுது. அதை எல்லாமே முறியடித்து நம்ம மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். காரணம் நம் மீது தவறுகள் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா, opening member, basic member, silver member, silver plus அப்படிங்கிற அத்தனை மெம்பருக்குமே நம்ம பே அவுட் ஃபுல்லாகவே போட்டு முடிச்சாச்சு. ஒரு சில பேருக்கு வரலைன்னா அவங்களுடைய அக்கௌண்ட் ப்ராப்ளம், அக்கௌண்ட் சிஸ்டத்தில் ஏதாவது IFSC அந்த மாதிரி ஏதாவது மாற்றி கொடுத்துருப்பீங்க. ஸோ இதனால வராமல் இருந்திருக்கலாம். மற்றபடி எல்லாருக்குமே பே அவுட் ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ அடுத்த குரூப்புக்கான பே அவுட்டிங் சிஸ்டம் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ இன்னையிலிருந்து கோல்டு மெம்பர் அப்படிங்கிற மெம்பர்ஸ்க்கு நிறைய பேர்த்துக்கு வந்து கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மோஸ்ட்லி சில பேருக்கு நேற்றுலேருந்தே கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்கிற செய்தியும் வந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்து நம்முடைய பே அவுட் சிஸ்டம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்கள் இப்போ எவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அதே நம்பிக்கையோட அடுத்தடுத்தும் பொறுமையோடு நகர்ந்து போனீங்கன்னா மிகப்பெரிய மகிழ்ச்சியான மாற்றங்கள் இன்னைக்கு நிறுவனத்தின் மூலம் நீங்கள் எப்படி மகிழ்ச்சியாக உங்கள் வாழ்க்கையை கடத்திட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி அது நீடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஏன் எம்டி சார் பேசலை அப்படின்னா, சில சட்ட சிக்கல்கள்னாலையும் சில சூழ்நிலைகள்னாலையும் சில உடல்நல குறைபாடுனாலையும் அவருக்கு பேச முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. கூடிய அதாவது ஓரிரு நாட்களில் மிக மகிழ்ச்சியான செய்திகள் உங்கள் காதுகளுக்கு வந்து சேரும். ஸோ இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டீங்க, ஒரு 3 நாள் பொறுமையாக இருங்க. மிகப்பெரிய மாற்றம் மகிழ்ச்சியும் நமக்கு ஏற்படும். Thank you so much. நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய டவுன்லைன்ஸ்க்கும் நீங்கள் கைட் பண்ணுங்கள். We are leaders. நம்ம கான்ஃபிடென்ஸாக இருந்தால் தான் நமக்கு கீழே இருக்கிறவங்களையும் நம்ம வழி நடத்த முடியும். கண்டிப்பாக நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நம்முடைய நிறுவனம் அடுத்த மிகப்பெரிய மாற்றம் படைக்கும் தடைகளை தாண்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு thank you so much. நன்றி.